அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். நைட்லேருந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, tasmac துறையோட எம்டி visagan வந்து அப்ரூவராக மாறிட்டாங்க அப்படின்னு. அது எப்படிப்பா ரெண்டு நாள் விசாரணையில் அப்ரூவலாக மாறிட்டாங்களா, எப்படிப்பா மாறுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அமலாக்கத்துறை விசாரணை பொறுத்த வரைக்கும் அப்ரூவராக மாறுறது அப்படிங்கிறது இவங்களா மாறுறது கிடையாது. அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வழியே இல்லாம ஒரு கட்டத்துல வந்து ஆமாங்க அதாங்க நடந்தது அப்படின்னு ஒத்துக்கிறதுக்கு பேர் தான் அப்ரூவர். ஏன்னா ratheesh பத்தியோ உதயநிதியை பத்தியோ முழு விவரம் அப்படிங்கிறது visagan அவர்களுக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பா தெரியாது. ratheesh என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, உதயநிதி என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு, என்னென்னலாம் பிளான் பண்ணி ஸ்கேம் நடக்குது அப்படிங்கிற முழு விவரம் visagan அவர்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. ஆனா இந்த அமலாக்கத்துறை விஷயம் இருக்குல்ல, ஸோ அதுல என்னென்னலாம் பண்ணாங்க, visagan அவர்களை என்னென்னலாம் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற விஷயம் visagan அவர்களுக்கு முழுசா தெரியும்ல. அப்படிங்கிறப்போ அது சம்பந்தமா துருவி துருவி மாத்தி மாத்தி கேள்வி கேட்கிறப்போ வேற வழியே இல்லாம ஆமாங்க அதான் நடந்ததுங்க. ஏன்னா அமலாக்கத்துறை கையில டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அந்த டாக்குமெண்ட்டை வச்சு இது நடந்ததா, இது நடந்ததா, இது எப்படி நடந்தது, இது ஏன் நடந்தது அப்படின்னு கேள்வி கேட்கிறப்போ வேற வழியே இல்லாம கடைசி கட்டத்துல வந்து ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு ஏழு மணி நேரம், ஒன்பது மணி நேரம், பத்து மணி நேரம் அப்படின்னு தொடர்ச்சியா விசாரணை அப்படிங்கிறது நடக்கிறப்போ எவ்வளவு நேரம் பொய் சொல்லி ஒரு மனுஷனால சமாளிக்க முடியும்? ஃபர்ஸ்ட் ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா அதை சொல்லலாம், அந்த பொய்க்கு யோசிச்சு இந்த பொய்யை சொல்லி சமாளிக்கலாம். பட் ஒரு பத்து மணி நேரம் தொடர்ச்சியா விசாரணை அப்படிங்கிறது நடக்கிறப்போ வேற வழியே இருக்காது. அப்ரூவரா ஒரு மனுஷன் வந்து மாறிதான் ஆகணும். எங்க மாட்டுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்கேம் பண்ணீங்கல்ல, இவ்வளவு பெரிய ஸ்கேம் அப்படிங்கிறது tasmac துறையில நடந்திருக்குல்ல, அந்த பணம் எங்க போச்சு, எங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க, என்ன செலவு பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறப்போ visagan என்ன சொல்லுவாரு, இல்லைங்க நான் எனக்கு சொந்தமா சொத்து வாங்கி போட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவாரு. அவரு கஷ்டப்பட்டு உழைச்சி இதுக்கு முன்னாடி கூட சொத்து வாங்கியிருக்கலாம். அந்த சொத்தை இந்த tasmac துறையிலேருந்து ஸ்கேம் பண்ணி வந்த பணத்துல நான் அதுலதான் அந்த சொத்து வாங்கினேன்னு நான் சொல்லுவாரு. ஸோ அப்படி visagan அவர்கள் வந்து இந்த விஷயத்தை செஞ்சது எல்லாமே உதயநிதியோட வாய்ஸா இருக்கக்கூடிய ratheesh சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்த அமலாக்கத்துறைக்கிட்டே ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்கேம் பண்ணி வந்தது இல்லை, அந்த பணத்துல ஒரு பெரிய பகுதி அப்படிங்கிறது திமுகவோட கட்சி நிதியா போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் visagan அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. கேட்கவே ரொம்ப ஷாக்கா இருக்குங்க. தமிழ்நாடு ஒன்பது லட்சம் கோடி கடன்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க தமிழ்நாட்டு மேல. இதுக்கு திமுக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்துலதான் அதிகமா கடன் வாங்கிட்டாங்க, அதனாலதான் வந்து இங்க எங்களால வந்து ஃப்ரீ ஹேண்டா மக்களுக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அதிமுக ஆட்சியை விட்டு இறங்குறப்போ தமிழ்நாட்டு மேல இருந்த கடன் தொகை அப்படிங்கிறது நாலு லட்சம் கோடி. பட் திமுக ஆட்சிக்கு வந்த இந்த நாலு வருஷத்துல மேல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி ஒன்பது லட்சம் கோடி கடன் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மேல வச்சிருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரணும் அப்படின்னா எப்படி வரும்? இதை மாதிரி tasmac துறையில இருந்தும் பல்வேறு துறையில இருந்தும் தானே வரும். ஸோ அந்த பணத்தை, கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய பணத்தை, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்தாதான் அந்த கடனை நம்ம அடைக்க முடியும். ஆனா அந்த பணத்தை இவங்க ஸ்கேம் பண்ணி இவங்க கட்சி நிதியா மாத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மேல இவ்வளவு கடன் இருக்கு கடன் இருக்கு அப்படின்னு ஏத்திட்டு போற அளவுக்கு தான் இவங்களோட திட்டம் அப்படிங்கிறது இருக்கு. இவங்களோட எண்ணம் அவ்வளவுதான். அந்த அளவுக்குலாம் பெருசா யோசிக்க மாட்டாங்க. இவங்க என்ன வேணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர ஒரு மாநிலத்தோட வளர்ச்சி மேல நம்ம ஒன்பது லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்கோமே, அந்த மாநிலத்தோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்குலாம் இவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ visagan அவர்கள் இது வரைக்கும் இந்த ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க, அப்ரூவரா மாறிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியா இருக்கு. ஸோ அடுத்த கட்டமா இப்ப அமலாக்கத்துறை ஏதாவது பண்ணும் அப்படின்னா என்ன பண்ணும்னா ratheesh அவர்களை கைது பண்ணுங்க. ஏன்னா அவரை அவருக்கு சம்மன் இஷ்யூ பண்ணி கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சாதான் அடுத்து உதயநிதியை நோக்கி நெருங்கவே முடியும். ஏன்னா இந்த ஸ்கேம் விஷயத்துல உதயநிதியும் visagan அவர்களும் டைரக்ட் கான்டாக்ட்ல இல்லை. உதயநிதிட்டேருந்து அந்த விஷயம் வந்து ரத்தீஷுக்கு போகுது, ரத்தீஷுக்கிட்ட இருந்து தான் அந்த விஷயம் visagan அவர்களுக்கு வருது. இதுல மீடியேட்டரா இருந்து வேலை பார்த்த நபர் அப்படின்னா இந்த ratheesh அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கிடையாது, உதயநிதி சம்பந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் அதை யாரு டீல் பண்ணுவாங்க அப்படின்னா அது ratheesh தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உதயநிதி வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதை தாண்டி சிறப்பு நலத்திட்டம் அந்த துறையோட அமைச்சர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி தான். சிறப்பு நலத்திட்டம்னா என்ன அப்படின்னா ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேல ஒரு திட்டம் அறிவிக்கப்படுது அப்படின்னா அது உதயநிதி கையில வந்துடும். இல்ல இவருக்கு இந்த ப்ராஜெக்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு, பாக்கெட் மணி இல்லப்பா செலவுக்கு அப்படின்னு நினைக்கிறாருன்னா ஏதோ ஒரு நலத்திட்டம் வெளியில வருது அப்படின்னா அதை வந்து இங்க கொண்டு வந்துருங்க. அதை நலத்திட்டம்னு சின்ன சின்ன சிம்பிளா என்னன்னா சின்ன சின்ன திட்டங்கள் வந்தது அப்படின்னா அதை அந்தந்த அமைச்சர் சம்பாதிக்கிறதுக்காக விட்டுருவாங்க. இதே பெரிய தொகையில ஒரு திட்டம் வெளியாகுது அப்படின்னா அதை சிறப்பு நலத்திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதியோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க. ஸோ அந்த நலத்திட்டங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அந்த கான்ட்ராக்ட் விடுறது, அதை யாரு செய்யறது, அதுக்கு எவ்வளவு கமிஷன் வாங்குறது, இந்த விஷயங்கள்லாம் உதயநிதி உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. ஏன்னா இவங்க திட்டம் திட்டம் திட்டம்னு நிறைய அறிவிச்சிட்டு இருக்காங்க. உதயநிதிக்கு அதுக்கெல்லாமா வே நேரம் இருக்கும் இதெல்லாம் உட்காந்து கவனிக்கிற அளவுக்கு. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் யாரு கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னா ratheesh அவர்கள் தான் உதயநிதியோட வாய்ஸா இருந்து கவனிச்சுக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வெளியா இருக்கு. இதை மாதிரி விஷயங்களை ratheesh வந்து ரொம்ப சூப்பரா செய்வாராம். இது இந்த விஷயத்தை இப்படி செஞ்சு முடிப்பா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தேவையான, இப்போ ஒரு கான்ட்ராக்ட் நடக்குது, ஒரு சைன் ஆகுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இல்லீகலா நிறைய விஷயங்கள் இருக்கும். அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், இவருக்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அவர் என்னென்ன கேட்கிறாரோ எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாதான் ஒரு இது அப்படிங்கிறது கரெக்டாக சைன் ஆகும். ஸோ அந்த விஷயத்தெல்லாம் ratheesh அவர்கள்ட்ட இதை நீ பாத்துக்கப்பா அப்படின்னு சொன்னா அவ்வளோ பர்ஃபெக்டா அது சினிமா நடிகையில இருந்து யாரா இருந்தாலும் கொண்டு வந்து அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அந்த விஷயத்த ரொம்ப கச்சிதமா இந்த ரத்தீஷால செஞ்சு முடிக்க முடியுமா? இவருக்கு அதிமுக ஆட்சி காலத்திலையும் இதை மாதிரி அந்த பவர் அப்படிங்கிறது இருந்திருக்கு. நிறைய அமைச்சர்கள் கூட தொடர்புல இருந்திருக்காரு.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. பட் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உதயநிதியோட வாய்ஸா மாறினதுக்கு அப்புறம் இவரோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சினிமா சைட்ல எல்லா தொடர்பும் இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய அரசியல்வாதி இருக்காரு அப்படின்னா நான் அந்த நடிகையை பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறாரு அப்படின்னா உடனே ஒரு பார்ட்டியை ரெடி பண்ணி அவர் வீட்டில் எம்ஆர்சி நகர்ல அவருடைய வீடு இருக்கு, தேர்ட்டீன்த் ஃப்ளோர் அவருடைய வீடு. ஸோ அங்க ஒரு பார்ட்டி அப்படிங்கிறத ரெடி பண்ணிடுவாராம். வாரத்துக்கு அட்லீஸ்ட் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு பார்ட்டி அப்படிங்கிறது நடக்குமா. அதுல அரசியல் ரீதியா யார் யாரெல்லாம் கவனிக்கிறது அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி யார் யாரெல்லாம் கவனிக்கணுமோ அங்கே வர வச்சுட்டு சினிமா துறையில இதுக்குன்னு லிங்க் வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் சொல்லி இந்த நடிகை இந்த அப்போ படம் ரிலீஸ் ஆகி எந்த நடிகை வந்து ரொம்ப பரபரப்பா இருக்காங்க, ரொம்ப ஹாட் டாபிக்கா இருக்காங்களோ அவங்கள அந்த பார்ட்டிக்கு வர வச்சு ஸோ அவங்கள மீட் பண்ண விட்டுருவாராம். ஸோ அந்த அளவுக்கு தெளிவாக இந்த விஷயங்களை இல்லீகலாக எந்த பிரச்சனையும் வெளியில வராம அந்த விஷயங்கள் முடியணும்ல, அதுக்காக என்ன பண்ணுமோ அந்த அளவுக்கு தர லெவல்ல இறங்கி செய்யக்கூடிய ஒரு நபரா ratheesh இருந்திருக்காரு. ஸோ இப்போ நம்ம இதுல ஓவராலா பாக்குறப்போ நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரத்தீஷை பிடிச்சா இதுல நிறைய விஷயங்கள் நிறைய உண்மைகள் வெளியில வரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவ்வளவு அட்டூழியம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சினிமா துறையில நடிகையில கூப்பிட்டு வந்து அந்த ப்ளஸ் பண்ணி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி விஷயங்கள் உட்பட நிறைய விஷயங்களை இந்த ratheesh செஞ்சிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. பட் இப்போ என்ன சவால் அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை எப்படி இந்த ரத்தீஷை கைது பண்ண போறாங்க அப்படின்னு தான். ஏன்னா ரத்தீஷும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய செய்தி. அதுக்கு உதயநிதியும் உதயநிதியோட டீமும் உதயநிதி சொல்லக்கூடியதை கேட்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியா இருக்கு. அப்படிங்கிறப்ப அவங்க வெளிநாடு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி அமலாக்கத்துறை கைது பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய சவாலா இருக்கும். அமலாக்கத்துறை தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க உண்மையாலும் வெளிநாடு தான் தப்பிச்சு போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் வந்து சொல்றாங்க இதை மாதிரி தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க, லண்டன்ல இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. பட் அமலாக்கத்துறை அதை கன்ஃபார்ம் பண்ணணும்ல. ஸோ அதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏர்போர்ட்ல வந்து அந்த என்ட்ரி இருக்கும்ல, இதை மாதிரி யார் யார் போனாங்க வந்தாங்க அப்படிங்கிற என்ட்ரி இருக்கும்ல, ஸோ அதை வந்து அவங்க சென்னை ஏர்போர்ட்ல இருந்து தான் தப்பிச்சு போயிருக்கணும் அப்படின்னு கிடையாது, எந்த ஸ்டேட்ல இருந்து வேணாலும் போயிருக்கலாம். ஸோ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல வந்து அந்த செக்கிங் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை ரத்தீஷையோ ஆகாஷ் பாஸ்கரனையோ கைது பண்ணா மட்டும்தான் அடுத்து தலைமை குடும்பத்தை நோக்கி நகர முடியும். பட் அவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாதது இடியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சவாலான விஷயம் தான் அவங்கள கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்குள்ள இவங்க இவங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்க இந்த நாட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு அந்த ப்ராசஸை முடிக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு ஒரு தூது அப்படிங்கிறது போ போகலாம், நடக்கும், வழக்கமாக எல்லா வழக்குலையும் நடக்கிறது தானே. ஸோ ஒரு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது பேசி கொஞ்ச நாள் இந்த விஷயத்த வந்து அப்படியே அமைதியாக கிடப்பில் போடுவாங்க. நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க இதை மாதிரி அமலாக்கத்துறை ரைடு பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஆனால் வந்து ஒன்றும் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களேப்பா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா நான் எனக்கு மட்டும் என்ன ஆசையா தப்பு பண்ணுறவங்கள கைது பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணுன்னு தான் நானும் வெயிட் பண்ணுறேன். பட் நடக்க மாட்டேங்குது. சில விஷயங்கள் வந்து அஃபிஷியலாக போகிறப்போ அரசியல்வாதிகள் வந்து ஈஸியாக தப்பிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறதுனால அதை வச்சு தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. பட் என்னதான் தப்பிச்சாலும் அதையே தப்பு பண்ணிக்கிட்டே ஒரு மனுஷன் இருந்துட முடியுமா என்ன? ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து மாட்டி தானே ஆகணும். ஏன் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலே ஜெயிலுக்கு போய் பார்த்தோம் தானே, எலெக்ஷனுக்கு முன்னாடி தானே அதுதான் நடந்தது. ஸோ அப்படி பார்க்குறப்போ தமிழ்நாட்டிலையும் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது சம்பவம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசிச்சா இருக்கு அப்படின்னு தான் தோணுது. ஸோ இந்த விஷயத்த நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் நான் இங்கே இருந்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.